ஓம் நமச்சிவாய. நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், நீடித்த ஆயுள், நிலையான பணம், பொருள், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, புகழ், பதவி, தொழில், செல்வச் செழிப்பான வாழ்க்கை, சீரும் சிறப்போடும் வாழ்வதற்கான அனைத்து தகுதிகளையும் எல்லாம் வல்ல ஈசன் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரியணும்னு ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஓம் நமச்சிவாய. நாம பதிவுல சொல்லிட்டு வர்றது போல வரக்கூடிய இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலங்கள்ல ஒரு இலவச லைவ் ப்ரோக்ராம் ஒன்று நடத்துகிறோம் பலன் சொல்றதுக்காக. அது பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் குழந்தைகளுக்கு தேர்வில் தேர்ச்சி பெறக்கூடியதற்கான பரிகாரமாக நம்ம சொல்றோம். அதுலயும் இன்னொரு முக்கியமான விஷயம்னா, தேவைப்படுறவங்க அந்த தேர்வு காலங்கள்ல நடக்கக்கூடிய தேர்வு நேரமாக சொல்லக்கூடிய அந்த மூணு மணி நேரம், இரண்டரை மணி நேரம் தேர்வுங்கிறதுல எந்த விதமான பலன் சொல்லணும், அதாவது எந்த விதமான வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பலனா சொல்லணும். ஆனா அதை தெரிஞ்சுக்கிறவங்க உங்களோட தனிப்பட்ட விதமாக நீங்க நம்மளோட கைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி உங்களோட இருபது இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களோட குழந்தைகளோட ஜாதகத்தை நமக்கு அனுப்பிச்சா இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அது இலவச பலனாக படிக்கும் காலத்துக்கு எந்த விதமான வழிபாடு செய்யணுங்கிறதுக்கு நவக்கிரக வழிபாடா நம்ம சொல்றோம். அதை தெரிஞ்சுக்கோங்க. ஓம் நமச்சிவாய். இப்போ நாம சொல்லக்கூடிய சந்திராஷ்டம பதிவு அப்படிங்கிறது பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கும் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குமான சந்திராஷ்டமங்கிறது கும்பராசி வரக்கூடிய சதய நட்சத்திரத்துக்கான சந்திராஷ்டம காலம் அப்படிங்கிறது பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நண்பகல் பதினொன்னு பதினாறு ஏஎம் முதல் மாலை ஐந்து ஐம்பது பி எம் வரை சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். மாலை ஐந்து ஐம்பது பி எம் முதல், அதாவது பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு நள்ளிரவாகவும் பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பனிரெண்டு இருபத்தி ஐந்து ஏஎம் ஆகவும் வரக்கூடிய காலங்கள் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதம் சந்திராஷ்டமம். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பனிரெண்டு இருபத்தி ஐந்து ஏஎம் முதல் காலை ஏழு ஒன்று ஏஎம் வரை சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். மேலும் காலை ஏழு ஒன்று ஏஎம் முதல், அதாவது இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு ஒன்று ஏஎம் முதல் நண்பகல் ஒன்று முப்பத்தி ஒன்பது பி எம் வரை சதயம் நட்சத்திரம் நான்காம் பாதம் சந்திராஷ்டம காலம். இந்த சந்திராஷ்டம காலத்தை உங்களுடைய பாதத்திற்கு எந்த நேரங்கள் அப்படிங்கறத தெரிஞ்சு அந்த காலங்கள்ல உங்களுடைய சுப நிகழ்வுகளை சில கா சில நேரங்கள் தவிர்த்து அதன் பிறகு செய்துக்கிறது நற்பலன் தரும்னு சொல்றோம். மேலும் இந்த பதிவுல முன்ன சொன்னது போலவே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய குழந்தைகளின் படிப்பு விவரங்களுக்கான பரிகார பலன் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களோட குழந்தைகளோட ஜாதகத்தை இந்த இதுல வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்க பதிவிடுங்க. உங்களுக்கான பலன் இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இலவசமாக யூடியூப் லைவ் சேனல்ல சொல்லப்படும். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.